தலைவர் வராரு.
தம்பி, தலைவர் வராரா? தலைவர் கும்பிட்டுங்க. நீயா?
ரைட்
மிஸ்டர் ரைட். ஏண்டா கும்பிட்ட கையை எடுத்துட்டீங்க? இப்பவே கும்பிட்டு வைங்கடா, எதிர்காலத்துக்கு உதவும்.
பிடிக்க
என்று போல் என்றும் வாழ்க.
ஏண்டா அடிச்சதும் இல்லாம தெருக்கம்பு மாலைய போட்டு ஊமத்தம்பு செண்டா குடுக்குறீங்க?
பழம் கூட கொண்டு வந்திருக்கோம். விநாயகம், நாம நல்லா பிளான் பண்ணி எவ்வளவு பெரிய மனுஷனுங்க, அதான் கூட்டிட்டே வரக்கூடாது.
తీసుకో. மிஸ்டர் ரைட், பழத்துக்கு ஒண்ணும் ஆகலையே.
எவ்வளவு பெரிய மனுஷன் அடிபட்டு கிடக்குறாங்க, நீ வந்து
சந்தோஷத்துல துள்ளி துள்ளி குதிக்கிறானுங்களே.
கலாட்டாவா பண்றீங்க? எங்க செல்வாக்க பத்தி உனக்கு தெரியாது.
உங்க செலவு பத்தி எங்களுக்கு தெரியுங்க. உங்ககிட்ட செல்வாக்கு பதவி இருக்கிற திமில தான் நீங்க கான்ஸ்டபிள் அடிக்கிறீங்க, தாசில்தார் அடிக்கிறீங்க, இன்ஸ்பெக்டர் அடிக்கிறீங்க. இப்படியே விட்டோன்னு வச்சுக்கோங்க, நீங்க கலெக்டரையும் அடிப்பீங்க, மினிஸ்டரையும் அடிப்பீங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஜனங்க மனசு வச்சாங்கன்னா உங்களை ஒரே நாள பதவியில தூக்கி எறிஞ்சு தெருவு கொண்டு வந்துருவாங்க. இப்படியே செஞ்சீங்க, இப்ப படுக்கையில போட்ட இறக்கம் பூ மாலை பாடையில போட வேண்டிய வரும். ரைட்?
ரேகா, இதுதான் உண்மையான காதல். பாட்டி இங்க இருக்கான்னு தெரிஞ்சு நீ இங்க வந்திருக்க பாரு. பாட்டியா, எனக்கு மட்டும் ஒண்ணு குண்டா புசு புசுன்னு மாட்டி விட்டுட்டிய பாட்டியா. ரேகா, பரமேஸ்வரன் உனக்கு தெரியுமா? மாமா இங்க வந்திருக்கிறார். ரேகா,
ரேகாவா? யார் ரேகா? நீங்க யாரு?
எங்களை யாருன்னு கேக்குற? நான் உன் மாமா, இது உன் பாண்டியம்மா.
பாண்டியனா? எந்த பாண்டிய? மதுரை விட்டு சுந்தர பாண்டியனா? ஒரு பொண்ணு அழகா இருக்க கூடாது, இருந்தா உடனே பேசுவீங்களா?
ஐயோ ஐயோ, என்னாச்சு? கால்ல குத்துறாளா? பாண்டியா, நீ பயப்படாத. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
எங்க மாமா சிந்தாதிரிப்பேட்டையில ஒரு சின்ன வீடு வச்சிருந்தார். அந்த செட்டப்புக்கு பொருந்ததா இருக்குமோ இது?
எனக்கு ஒரே குழப்பமா இருக்குப்பா.
பாண்டியா, இனிமே உங்களை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது. I love you. I always dream about you. I can't live without you. I want you, Pandiya.
அவளை விதவிதமா போட்டோ எடுக்க சொன்னேன், அவ உன்னை விதவிதமா எடுக்க சொன்னா. கடைசியில அந்த போட்டோவுக்கு அவளை முத்தம் கொடுக்க வச்சுட்டிய பாண்டியா.
விநாயகோ, என்ன நடந்தது நான் சொல்றேன். எல்லாம் தாப்பால வந்தவன. என் பாத்ரூம்க்கு தாப்பா கிடையாது. ஒரு நாள் கீழே வந்துருச்சு. நான் குளி குளிச்சுட்டு இருந்த ரேகா வந்துட்டா, என்ன பார்த்துட்டா.
ரேகா உன்னை பார்த்துட்டாளா? முழுசா பார்த்துட்டாளா? ரேகாவடி எங்கேயோ தொட்டுட்டோப்பா. இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீ ரேகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான்ப்பா ஆகணும். பாண்டியா, மத்தவங்கெல்லாம் பொம்பளைங்களுக்கு பணத்தை காட்டி நகையை காட்டி புடவையை காட்டி மயக்கிறாங்க. நீ தாப்பாலே போடாம மயக்கிட்டியப்பா. இப்ப நான் என்னப்பா பண்றது?
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன். ரேகாவோட தோழி மாலா இருக்கா, அவளுக்கு நீ பூ கொண்டு போய்.
வேண்டாம், இந்த மாதிரி ஐடியா கொடுத்து அவளையும் நீயே தட்டிக்கிட்டு போயிடாத. தாப்பால் இல்லாத பாத்ரூமா நானே பாத்துக்கிறேன், நானே பாத்துக்கிறேன், நானே பாத்துக்கிறேன். பாண்டியா வா. மாமா, மாமா.
எஸ்.
வணக்கம்.
ஆ, வணக்கம்.
மாமா, பாண்டியனை கையோட கூட்டு வர சொன்னேன்ல, கூட்டிட்டு வந்தேன்.
கொஞ்சம் வெளியே நில்லு
பாண்டியா, ஒன்னும் டென்ஷன் ஆகாத. மாமா எல்லா முக்கியமான விஷயத்தையும் என்கிட்ட கொஞ்சம் டீல் பண்ணுவாரு. அது மாதிரி எதுனா முக்கியமான விஷயமா இருக்கும், நீ கொஞ்சம் வெளியேறு, போயிட்டு வந்து சொல்றேன்.
நில்லு நில்லு. நான் வெளியே போக சொன்னது உன்னை. Pandian, you come in.
Vinayaka, நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத. மாமா எல்லா முக்கியமான விஷயத்தையும் என்கிட்ட தான் டீல் பண்ணுவாரு. நான் உள்ள போயிட்டு நான் கேட்டு வந்துடுறேன், நீ கொஞ்சம் வெளியேறு.
Rekha, Rekha darling, meet mister Pandian.
வணக்கம்.
இவரைத்தான் நம்ம கிளப்புக்கு சீஃப் செக்யூரிட்டியை சேர்த்திருக்கிற.
ஓ, Okay.
போய் காஃபி கொண்டா. Come on Pandian. Pandian, என்னாச்சு?
தட்டிடுச்சு, தடிக்கிடுச்சு.
ஆ, ஓ, புது படியில போக போக சரியாயிடும். பாண்டியன், உன்கிட்ட ஒரு முக்கியமான பொறுப்பை ஒப்படைக்க போறேன். வேதாரண்யம் பக்கத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரன், என் பார்ட்னர் பரமேஸ்வரன் இருக்கிறார். அவர் பெரிய எக்ஸ்போர்ட்டர். அவர்கிட்ட ஒரு முக்கியமான பொருளை நீ கொண்டு போய் சேர்க்கணும்.
நான் கொண்டு போய் சேர்த்துறேன் சார்.
ரொம்ப விலை உயர்ந்தது, ரொம்ப ஜாக்கிரதை.
ஆ
Well, I know you will do it. Wish you all the best.
சரி சார். ஆ ஓகே.
என்னப்பா ஆச்சு?
தடுமாறிட்டேன் சார்.
தடுமாறிட்டியா?
நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன் சார்.
முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சாப்பிட்டு போங்க ப்ளீஸ்.
நான் மறுபடியும் வீட்டுக்கு போறேன் சார்.
குழந்தை ஆசையா கொடுக்குது, சாப்பிடுமே.
உங்களுக்காக ஸ்பெஷலா பண்ணிருக்கேன் பாருங்க.
பார்த்தா தெரியுது.
என்ன பாட்டு?
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு
ஸ்ட்ராங்கா?
சார்.
என்ன மறுபடியும் தடுமாறிட்டியா?
மறுபடியும் தருவாங்க.
நீ சும்மாரியா? சரி, என்னப்பா கண்ட இடத்துல பூந்து போற?
Sorry sir.
All the best.
Okay sir.
என்ன நீயும் தடுமாறிட்டியா?
ஒண்ணு இல்லப்பா.
என்ன ஆளாளுக்கு தடுமாறுறீங்க?
கேமரா இருக்கா? பாக்ஸ் கேமரா இருக்கு. அதுல எடுத்தா நல்லா வராதுடி, வேற நல்ல கேமரா வேணும். புதுசா வாங்கலாம், இமீடியட்டா வேணுமே.
ரேகா, நீ விதவிதமா ட்ரெஸ் பண்ணிட்டு வர்ற, உன்னை பல கோணங்கள்ல நான் போட்டோ எடுக்க போறேன்.
மாமா, அந்த கேமராவா காமிங்க. இது நல்ல கேமராவா?
என்ன அப்படி கேட்டுட்ட? நிக்கான் கேமரா, ஜப்பான் தயாரிப்பு, விலை மட்டும் இருபதாயிரம் ரூபாய். நேத்து தான் வாங்கினேன். முத முதல்ல இன்னும் போட்டோ எடுக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன்.
உங்களுக்கு நிஜமா நல்ல போட்டோ எடுக்க தெரியுமா?
என்ன அப்படி கேட்டுட்ட? என் திறமைய பத்தி உனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
இல்ல, மாலாவுக்கு பாண்டியன் போட்டோ வேணுமா?
மாலாவுக்கு பாண்டியன் போட்டோ வேணுமாமா? மாலாவுக்கு பாண்டியன் மேல ஒரு இதுவா?
ஆமா, பாண்டியனை விதவிதமா போட்டோ எடுத்து கொண்டு வாங்க. அதெல்லாம் அழகா இருந்தா தான் நீங்க என்ன போட்டோ எடுக்க நான் சம்மதிப்பேன்.
இப்ப நீ சொன்னது என் தொழிலுக்கே சவால் விடுற மாதிரி. எப்படி போட்டோ எடுத்துட்டு வரேன் பார்.
மாமா மாமா மாமா, நீங்க போட்டோ எடுக்கிறது பாண்டியனுக்கு தெரியக்கூடாது இல்ல மாலா?
தெரியாம எடுக்கணும்ன்றியா? எப்படி பிட்டுறேன் பாரு.
ப்ளீஸ்.
Uh, excuse me, you're looking like Mister Rajinikanth. Really? Uh, yeah. I'm Suzuka from Malaysia. Can I take a snap?
Sure.
Thank you. Okay. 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 One more, one more. Okay. Thank you. Thank you very much. இருக்கிறதுக்கு ஒண்ணு பிரமாதமா இருக்குது. அம்மா நல்லா காட்டுமா, பேச நல்லா காட்டு. மாப்பிள்ளை பொண்ணு ஏறா இந்த வந்துட்டது நேர்ல பார்த்தா போதும். பாக்குற மாதிரி ஒண்ணுதான் இருந்தது, அதையும் கருத்துட்டேன்.
Take your seat. இந்த டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
<laughs> இதை விட ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா ஒண்ணு நான் மாமாவுக்கு கொடுத்தேன்.
என்ன ஐடியா?
நம்ம இந்த இந்திய ஆர்டிஸ்ட் அமிதாப் பச்சன், ஸ்ரீதேவி, ஜெயபிரதா இவங்க மூணு பேருக்கு இங்க இட்டுன்னு வந்து நிக்க வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு. பட் மாமா சேட் ரொம்ப காஸ்ட்லியா இருப்பாங்க, மார்க்கெட் போன உடனே நிக்க வைக்கலாம்னு சொன்ன. Especially this queen is designed by me.
விஷயத்துக்கு வரலாமா?
ஓகே,
மாமா வேலை கொடுத்துருவாங்க இல்ல?
நான் சொல்லிட்டதுக்கு அப்புறம் கொடுக்காம இருப்பாரா? Don't worry. Cool, right? Good.
பணத்தை சீஸ் பண்ணுங்க.
Pandian, there is a problem between police and mama. Between me and myself, stomach problem. கொஞ்சம் டாய்லெட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேனே. If you don't mind, thank you. மாமா, எப்படி நம்ம ஆளு?
ஆ, Wow, fantastic.
மன்னிச்சுங்க, நான் நல்லா அடிச்சுட்டேன்.
அண்ணே, எங்க மனுஷங்க நான் போயிடுறோம்.
அப்போங்க, ஆனா இந்த ட்ரெஸ்ல வேண்டாம், இந்த ட்ரெஸ் எல்லாம் அவுத்து கொடுத்துட்டு போயிடுங்க.
ஐயோ
இதை விட நல்ல ட்ரெஸ் கொடுக்குறேன், நல்ல ட்ரெஸ் கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க. வா பாப்பா,
வந்துட்டேன். மங்களம் பாடியாச்சா அப்பா? வாங்க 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 வாங்க.
நல்ல ட்ரெஸ்.
என்ன இங்க கலாட்டா? யார் போன் பண்ணுது?
நான் தான் மேடம்.
ஓ, நீதானா? அதான் இங்க கலாட்டா.
மேடம், கலாட்டா பண்ணது இவர் இல்ல, அதோ வராங்களே ரோக்ஸ், அவனுங்க தான். மேடம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இந்த பசங்க தான் போலீஸ் ட்ரெஸ்ல என் கிளப்புக்குள்ள என்டர் ஆகி ரெய்ட் பண்றதா சொல்லி கொள்ளையடிக்க பார்த்தானுங்க. நல்ல வேளை இந்த ஜென்டில்மேன் தான் அவங்க அடி அடி நடிச்சு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாரு. His speciality ஒரு சேர் உடையில, ஒரு டேபிள் உடையில, ஒரு கண்ணாடி உடையில. Really fantastic.
Madam, இவங்களை கூட்டிக்கிட்டு போய் காது குத்தி கம்மல் போட சொல்லுங்க.
கான்ஸ்டபிள்ஸ், இவங்களை வண்டியில ஏத்துங்க.
ஜாயே ஜாயே
மிஸ்டர், நீங்க ஸ்டேஷனுக்கு வா.
ஓ, அவரையும் ஸ்டேஷன் கூப்பிடுறீங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலையை அவர் முன்னாலேயே வந்து செஞ்சிருக்கிறாரு. You should appreciate him. நீங்க அப்ரிஷியேட் பண்ணலனா கூட அவரை நான் அப்பாயிண்ட் பண்ண போறேன். My dear gentleman, from today you are appointed as the chief security of my club.
Cool பண்ணிடலாம், நீ வேற.
எனக்கும் ஒண்ணு ஃபுட்பால் மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க. இங்க பாரு கிரிக்கெட் பேட்ட.
ஆயிட்டா.
Hi Pandian Kokka, how are you?
Fine. What are you doing?
Exercise.
என்ன எக்ஸசைஸ் இது?
Up down exercise.
Will you please teach me?
Huh?
Ah.
Sure, with pleasure. Come on. இல்ல உட்காருங்க. கால் இப்படி இப்படி. Hands here. பாருங்க பாருங்க.
Ah?
மூச்சு பிடிச்சிட்டு அப்படியே எழுந்திருங்க.
முடியலையே. Oh, beautiful. Again, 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 again.
Again.
Oh, oh, beautiful. Again, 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 again. Uh, oh, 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 beautiful. Again, again, again.
Okay.
Oh.
Ah.